அரச பெருந்தோட்ட யாக்கத்திற்கு சொந்தமான தமது தோட்டத்தை தனியாருக்கு விற்பனை செய்வதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கண்டி உன்னஸ்கிரிய தோட்ட தொழிலாளர்கள் இரண்டாவது நாளாகவும் கவனயீர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
தோட்டத்தை தனியாருக்கு விற்பனை செய்வதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி தருமாறும் வலியுறுத்தி முன்னெடுக்கப்பட்ட ஆர்ப்பாட்டத்தின் போது வழங்கப்பட்ட வாக்குறுதிகள் பொய்த்து போயுள்ளதாக தெரிவித்து இந்த தொழிலாளர்கள் நேற்று முதல் மீண்டும் போராட்டத்தை ஆரம்பித்துள்ளனர்.
ஆர்ப்பாட்டத்துக்கு தொடங்கணும், இன்னும் சரி வரல. இது வரைக்கும் எங்களுக்கு ஒரு முடிவு இல்ல. இருபத்தி நாலாம் தேதி முடிவு தாரேன்னு சொன்னாங்க. இருபத்தி நாலாம் தேதி முடிவு கொடுக்கல. நாங்க பெரிய கஷ்டத்துல நடு ரோட்ல பிள்ளைகளை வச்சுக்கிட்டு இருக்கிறோம். அது எங்களுக்கு ஒரு தீர்மானமாக்கி கொடுங்க.
இருபத்தஞ்சு நாள் வேலை, எங்க தொழிலாளர் இருபத்தஞ்சு நாள் வேலை கேட்டிருக்கோம். அதை முடியாட்டி நீங்க வேற என்னமாவது ஒரு கொடுத்து எங்களை மேன்மையாக்கி நாங்க எதிர்பார்த்தோம். எங்களுக்கு எது விதமான ஒரு வேலைகளும் நடக்கல. இன்றும் நாங்க பாடை கட்டி இவ்வளவு தூரம் போராடி வந்தது எங்களுக்கு ஆத்திரம் தாங்க இயலாது.
ரோட்டில் வெயில்லையும் மழையிலையும் நனைஞ்சி துவஞ்சி உங்ககிட்ட நாங்கள் வந்து போராடுறோம். இருபத்தஞ்சி நாள் வேலை கேட்டுத்தான் தோட்டத்தை பிரித்து கொடுத்தா ஆளுக்கு ரெண்டு ஏக்கர் கொடுக்க சொல்லித்தான் நாங்கள் தோட்டத்தில் கேட்குறோம்.
தங்களின் தோட்டத்தை தனியாருக்கு விற்பனை செய்ய வேண்டாம் என வலியுறுத்தி கடந்த பிப்ரவரி மாதம் இருபத்தெட்டாம் திகதி தொடக்கம் மார்ச் மாதம் மூன்றாம் திகதி வரை உன்னஸ்கிரிய தோட்ட தொழிலாளர்கள் இரவு பகலாக கவனஈர்ப்பு போராட்டம் நடத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும்.